சீனாவில் Islam ஒரு நீண்ட மற்றும் வளமான வரலாற்றை கொண்டுள்ளது. சீனாவில் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளாக இருக்கும் Islam நாட்டின் முக்கிய மதங்களுள் ஒன்றாக உள்ளது மற்றும் இது பல்வேறு இன சிறுபான்மையினரால், குறிப்பாக ஹுய் மற்றும் உய்குர் சமூகங்களால் பின்பற்றப்படுகிறது. சீனாவில் Islam த்தின் பங்கு மற்றும் எதிர்கொண்டு வரும் சவால்களையும் மற்றும் அடக்குமுறைகளையும் பற்றிய ஒரு சிறு கண்ணோட்டத்தை இப்போது பார்ப்போம். History of Islam in China. பொதுக்காலம் அறுநூற்றி பதினெட்டு மற்றும் தொள்ளாயிரத்து ஏழுக்கு இடையிலான தாங் வம்சத்தின் போது Islam அரேபிய மற்றும் பாரசீக வணிகர்களால் பட்டுப்பாதை மற்றும் கடல்வழி வர்த்தக பாதைகள் வழியாக சீனாவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆரம்பகால Muslim சமூகங்கள் ஜியான், குவாங்சோ மற்றும் குவான்சோ போன்ற நகரங்களில் நிறுவப்பட்டன. பொதுக்காலம் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் யுவான் வம்சத்தின் போது சீனாவில் Islam செழித்து வளர்ந்தது. யுவான் வம்ச நிர்வாகத்தில் முஸ்லிம்கள் கணிசமாக பங்கு வகித்தனர். சிலர் ஆலோசகர்களாகவும் அறிஞர்களாகவும் இராணுவ அதிகாரிகளாகவும் பணியாற்றினர். சையீத் அசல் ஷாம்ஸ் அல்தீன் போன்ற முக்கிய Muslim பிரமுகர்கள் ஆட்சி மற்றும் கலாச்சார பரிமாற்றத்திற்கு பங்களித்தனர். பொதுக்காலம் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டுக்கு இடையிலான மிங் வம்சத்தின் ஆட்சி காலத்தில் மிங் பேரரசர்கள் முஸ்லிம்களை விசுவாசமான குடிமக்களாக அங்கீகரித்தனர். சீன கலாச்சார கட்டமைப்பில் அவர்களை ஒருங்கிணைத்தனர். பொதுக்காலம் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி நான்கு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டுக்கு இடையிலான கிங் வம்சத்தின் ஆட்சி காலம் Muslim மக்கள் நாட்டை ஆண்ட மஞ்சு இன ஆட்சியாளர்களால் அடக்குமுறை மற்றும் டங்கன் கிளர்ச்சி போன்ற எழுச்சிகளை எதிர்கொண்டனர். முஸ்லிம்களுடனான மஞ்சுக்களின் மோதல்கள் மதம் மற்றும் இன பாகுபாடுகளிலிருந்து வேரூன்றியது. Muslim populations and ethnic groups. சீன மக்கள் தொகையில் சுமார் ஒரு கோடிக்கும் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கும் ஹுய் சீனாவின் மிகப்பெரிய Muslim இனக்குழுவாகும். ஹுய் முஸ்லிம்கள் சீனாவின் பெரும்பான்மை இனக்குழுவான ஹான் இனத்தை சேர்ந்தவர்கள். ஹுய் முஸ்லிம்கள் இஸ்லாமிய நடைமுறைகளை பின்பற்றுவதுடன் ஹான் இனக்குழுவின் கலாச்சாரத்தை பின்பற்றி மாண்டரின் மொழியை பேசுகிறார்கள். ஹுய் முஸ்லிம்கள் சீனா முழுக்க சிதறியுள்ளனர். குறிப்பாக நிங்ஜியா ஹுய் தன்னாட்சி பகுதி, கான்சு மற்றும் யுன்னான் ஆகிய பகுதிகளில் பெரும்பான்மையாக உள்ளனர். உய்குர் முஸ்லிம்கள் ஒரு துருக்கிய இனக்குழுவாகும். ஜின்ஜியாங் உய்குர் தன்னாட்சி பகுதியில் குவிந்துள்ள இவர்கள் துருக்கிய மொழியான உய்குர் மொழியை பேசுகிறார்கள். மேலும் இவர்கள் மத்திய ஆசியாவின் செல்வாக்கு பெற்ற தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்டுள்ளனர். சிறிய Muslim இனக்குழுக்களாக கசக், கிர்கிஸ், தஜிக்ஸ், டாங்சியாங், சலார் மற்றும் பொன்னான் உள்ளிட்டவை இருக்கின்றன.
Islam practices and cultural influence. China வில் ஆயிரக்கணக்கான மசூதிகள் உள்ளன. அவை பாரம்பரிய சீன பாணி கட்டமைப்புகள் முதல் மத்திய கிழக்கு வடிவமைப்புகள் வரை இருக்கின்றன. China வின் மிக பழமையான மசூதியான the Great Mosque of Xi'an, China வின் மிகப்பெரிய மசூதியான த இட்கான் மாஸ்க் ஆகியவை குறிப்பிடத்தக்க மசூதிகளாகும். China வில் உள்ள முஸ்லிம்கள் ஈத் அல் ஃபித்தர் மற்றும் ஈத் அல் அதா போன்ற இஸ்லாமிய விடுமுறைகளை கொண்டாடுகிறார்கள். இந்த கொண்டாட்டங்கள் பெரும்பாலும் உள்ளூர் மரபுகளின் கலவையுடன் இருக்கின்றன. சீன முஸ்லிம்கள் தனித்துவமான ஹலால் உணவுகளை உருவாக்கியுள்ளனர். அதாவது குச்சில் சொருகப்பட்ட ஆட்டுக்கறி, நூடுல் சூப் மற்றும் ஹுய் பானி மாவு பலகாரங்கள் போன்றவற்றை சாப்பிடுகிறார்கள். Modern challenges. சீன அரசாங்கம் Muslim மத நடைமுறைகளை பெரிதும் ஒழுங்குபடுத்துகிறது. மசூதிகள் மற்றும் இஸ்லாமிய நடவடிக்கைகள் அரசாங்கத்தின் கொள்கைகளுடன் ஒத்துப்போக கட்டாயப்படுத்தப்படுகிறது மற்றும் சுதந்திரமான மத கல்வி பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஜிங்ஜியாங் மாகாணத்தில் உள்ள உய்குர் முஸ்லிம்கள் வெகுஜன கண்காணிப்பு, ரீ-எஜுகேஷன் கேம்ப் என்றழைக்கப்படும் தடுப்பு காவல் மற்றும் கலாச்சார ஒருங்கிணைப்பு கொள்கைகள் உட்பட குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொள்கின்றனர். உய்குர் முஸ்லிம்கள் மீதான சீன அரசாங்கத்தின் மனித உரிமை மீறல்கள் சர்வதேச அளவில் விமர்சனத்திற்கு உள்ளாகின்றன. ஹுய் முஸ்லிம்கள் ஒப்பீட்டளவில் சீன சமுதாயத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தாலும் உய்குர்களும் பிற துருக்கிய முஸ்லிம்களும் அதிக இன மற்றும் கலாச்சார ஒதுக்கீட்டை எதிர்கொள்கின்றனர். Islam's future in China. அரசாங்கத்தின் தீவிர கட்டுப்பாடுகள் இருந்தபோதிலும் China வின் பல்வேறு Muslim சமூகங்கள் மத்தியில் Islam தொடர்ந்து செழித்து வருகிறது. China வில் Islam த்தின் எதிர்காலம் தேசிய பாதுகாப்பு மற்றும் கலாச்சார ஒருங்கிணைப்பு தொடர்பான கொள்கைகளுடன் மத சுதந்திரத்தை அரசாங்கம் எவ்வாறு சமநிலைப்படுத்துகிறது என்பதை பொறுத்திருக்கிறது.